ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி நண்பனாக கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். கண்டிப்பாக இது வந்து உண்மை தான். இப்போ விருச்சக ராசி உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபர் அல்லது உங்கள் நண்பர் இல்லை உங்கள் உறவினர்னு வச்சுங்களேன், அவங்க கூட நீங்கள் நல்ல ஒரு உறவு நிலையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்றது தான் வந்து உண்மை. ஏன்னா விருச்சக ராசியை நம்பி இருக்கக்கூடியவங்களை, அதாவது விருச்சக ராசிக்காரங்க எப்போவுமே வந்து அவ்வளோ ஈஸியாக கைவிட்டுற மாட்டாங்க. தனக்கு தான் கொடுத்த வாக்கு, தன்னை நம்பி வந்தவங்களை எந்த ஒரு நிலையிலும் கூட சிரமத்திற்குள் ஆக விட மாட்டாங்க. கண்டிப்பாக அதான் நூறு சதவீதம் உண்மை. அதாவது தன்னை ஒருத்தவங்க நம்பி வந்துட்டாங்கன்னா தான் கஷ்டப்பட்டாலும் அவர்களை கஷ்டப்பட விடக்கூடாதுன்ற அந்த எண்ணம் இருக்கும். அதே மாதிரி உண்மையாக இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு உண்மையான ஒரு விஷயத்த அவங்களுக்கு செஞ்சு தரணும், இல்லை ஒரு விஷயத்த அவங்களுக்கு கொடுக்குறேன், இல்லை பணம் கொடுக்குறேன், ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு எப்பாடுபட்டாயினும் அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை அந்த இடத்துல அவங்க காப்பாற்றுவாங்க. புரியுதுங்களா? அது வந்து நிச்சயமாக விருச்சக ராசி நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்காங்க இல்லை நண்பர்களாக இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுடைய உறவு நிலை உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது, அவங்களும் நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு நல்ல வலுவான பர்சன், அதாவது நல்ல ஒரு கெப்பாசிட்டியான ஒரு நபராக இருந்தாங்கன்னா நீங்கள் கவலையே பட வேணாம். அவங்களால முடியாத ஒரு நிலையில் இருந்தாலும் கூட உங்களுக்கு முழுமையாக உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அப்படி அவங்களால முடியுன்ற ஒரு நிலை, நல்ல ஒரு வசதி வாய்ப்போட நல்ல ஒரு அந்தஸ்து, செல்வாக்கு, கௌரவம் மிக்க ஒரு நபர் விருச்சக ராசி, அது உங்களுக்கு தெரிஞ்சவராக இருக்காருன்னா நீங்கள் வந்து சில விஷயங்களை அவங்கக்கிட்ட கேட்கணுன்ற விஷயமே கிடையாது. ஒரு உதவி கூட நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட போயிட்டு கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. உங்களுடைய கஷ்டத்தை பார்த்து அவங்களா உதவி செய்வாங்க. அதான் உண்மை. புரியுதுங்களா? அதே மாதிரி இவங்களை பொறுத்த அளவுக்கு சில விஷயங்களில் ஒரு முறைக்கு பல முறை யோசிப்பாங்க. அதிலும் ரொம்ப உண்மையாக இருக்க விரும்புவாங்க. பொய் சொல்கிறதே அவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லலாம். சில சூழ்நிலைகளில் ரொம்ப உண்மையை விரும்புவாங்க. தான் கூட இருக்கிறவங்களும் உண்மை பேசணும், உதவி செய்யணுன்ற எண்ணம் மனதில் இருக்கும். அப்படி இருக்கும்போது இவர்களுடைய இயல்பு இவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆக்ட் பண்ணாலும் கூட அதை இவங்க நம்புகிறாங்கன்னா அதுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. புரியுதுங்களா? அது உங்கள் நண்பராக இருந்தாலும் சரி, இல்லை உறவினராக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த ஒரு குணம் இருக்கும். தனக்குரியவர்கள், தன்னை சார்ந்தவர்கள், தன்னை நம்பி வந்தவர்கள் கஷ்டப்படுறத பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? நீங்கள் கேட்கணும், எனக்கு இது கஷ்டமாக இருக்குன்னு கேட்கணுன்னு கூட அவசியம் கிடையாது. அவங்க முன்னாடி உங்களுடைய கஷ்டம் தெரிய வந்தால் போதும், அந்த கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. சிலர் வந்து பேச்சால் அந்த கஷ்டத்தை திப்பாங்க. அதாவது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்களோ எதுவும் பார்க்க மாட்டேன். இவங்க சொல்ல மாட்டாங்க, செய்வாங்க. உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்கன்னு கூட வந்து சொல்லலாம். அதனால் விருச்சக ராசியை நண்பராக பெறுறதுக்கு நீங்கள் எப்போ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்றதான் வந்து உண்மை. சார் இல்லைங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு விருச்சக ராசி என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார், ஆனால் என்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே அவர் எடுத்துக்கிறாரு, எனக்கு எதுவுமே இன்னை வரல செஞ்சது கிடையாதுன்னு சிலர் கமெண்ட் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் ஒரே ரீசன், ஒன்று விருச்சக ராசிக்குரிய செவ்வாய் அதீத வலு இழந்திருக்கணும். புரியுதுங்களா? அதீத வலுனா நீச்சம் அடைஞ்சிருக்கலாம், இல்லை கிரக அஸ்தமனம் அடைஞ்சிருக்கலாம், இல்லை வக்ரம் அடைஞ்சிருக்கலான்ற மாதிரி அவருடைய வலு இழந்த நிலையில் இருந்திருந்தால் அந்த மாதிரி ஆப்போசிட்டான பலன் இருக்கிறதுக்கான வாய்ப்பு. இது அதீதமாலாம் இருக்காது, ரேர் தான், ஒரு சிலருக்கு தான் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் மற்றபடி ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. விருச்சக ராசி உங்களுக்கு நண்பராக இருக்காருன்னா கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து ரொம்ப உங்களை கேர் பண்ணிக்குவாங்க. உங்களை உங்களை ரொம்ப ஒரு செக்யூராக ஃபீல் பண்ண வைப்பாங்க. இங்கே எல்லா விதத்துலையுமே கூட உங்களுக்கு துணையாக நிற்பாங்க. அந்த மாதிரி ஒரு நண்பர் இருந்தால் போதும், எனக்கு எல்லாமே பெஸ்ட் அப்படின்னு ஒரு விருச்சக ராசியை பார்த்து மற்றொரு சொல்கிற மாதிரியான ஒரு நிலை கட்டாயமாக இருக்கும். உயிரை கொடுக்கவும் தயங்க மாட்டாங்க. அந்த மாதிரியான உண்மையான நட்பாக இருக்கும். ஆனால் இவங்கக்கிட்ட பொய் சொல்கிறீங்கன்றது தெரிய வந்ததுன்னு வச்சுங்களேன், அவங்க நட்பு பெரிய விரிசல் ஓடிடும். அதுதான் உண்மை. ஏன்னா இவங்கக்கிட்ட ரொம்ப உண்மையாக நடந்துக்கணும், பொய் சொல்கிறது பிடிக்காது. சில விஷயங்களில் வந்து இவங்க எவ்வளோக்கு எவ்வளோ விட்டு கொடுத்து போகிறாங்களோ அதே எதிர்பார்ப்பு விருச்சக ராசிக்கு இருக்கும். இப்போ ஒரு உதவி செய்கிறாங்க, மீண்டும் அவங்களுடைய தேவைக்கு நீங்கள் ஒரு உதவி செஞ்சீங்கன்னா நீங்கள் ஒரு மடங்கு செஞ்சால் அவங்க பல மடங்கு திரும்பி செய்வாங்க. அதுதான் விருச்சக ராசியோட இயல்பு. அது நன்மையாயினும் தீமையாயினும் இதுதான் உண்மை. இதனால் விருச்சக ராசி உங்களுக்கு நண்பராக வந்தார்னா எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது பார்த்தீங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் விருச்சக ராசியை நண்பராக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் எதிரியாக வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது மிக கொடுமையானது. முடிஞ்சால் அதை அடுத்த காணொலிகளில் கண்டிப்பாக பார்க்கலாம். விருச்சக ராசியை எதிரியாக நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் நிம்மதி பறி போயிடும், சந்தோஷன்றது சுத்தமாக இருக்காது, நீங்கள் வாழ்க்கையை வெறுத்துருவீங்க. அதான் உண்மையும் கூட. அதனால் விருச்சக ராசி நண்பராக இருக்கிறது நல்லது, அது அவ்வளவு சிறப்பும் கூட. அடுத்த காணொலிகளில் விருச்சக ராசி எதிரியாக இருந்தால் உங்களுக்கு என்ன பலன்றதை பற்றி பார்க்கலாம். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.